ரிங்கு சிங் அவுட் ஆவதை பார்த்து ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். 2025 IPL தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் ரிங்கு சிங் 10 பந்துகளில் 12 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். அவர் கடந்த ஆண்டு IPL தொடரிலும் பெரிய அளவில் ரன் குவிக்கவில்லை. இந்த நிலையில் இந்த முறை அவர் அதிரடியாக விளையாடுவார், அதிக ரன்கள் குவிப்பார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் 2025 IPL தொடரின் முதல் போட்டியிலேயே அவர் சொதப்பினார். மேலும் மிடில் ஆர்டரில் வெங்கடேஷ் ஐயர் மற்றும் ஆண்ட்ரே ரசல் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்ததால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் பெரிய அளவில் ரன்கள் குவிக்க முடியாமல் போனது. இது இந்த போட்டியில் அந்த அணியின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் முன்னாள் வீரர் ரவீந்திர சேவாக் ரிங்கு சிங்கை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் ஆட்டமிழந்த விதத்தை சுட்டிக்காட்டி விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அவர் வெளியேறுவதை ரசிகர்களே விரும்புவார்கள் என அவர் கூறியிருக்கிறார். இந்த போட்டியில் ரிங்கு சிங் குர்னால் பாண்டேவின் பந்துவீச்சில் பவுல்டு அவுட் ஆகினார். அவர் அப்போது பெரிய ஷாட் அடிக்க முயற்சி செய்து தனது விக்கெட்டை இழந்திருக்கிறார். அதை சுட்டிக்காட்டிய வீரேந்திர சேவாக், இது மிகவும் மோசமான ஷாட் தேர்வு. அந்த பந்து ஷாட் அடிப்பதற்கான பந்து அல்ல. அவர் தவறான ஆட்டத்தை ஆடியிருக்கிறார். ரிங்கு சிங் ஆட்டம் இழந்ததை பார்த்து ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அடுத்து ஆண்ட்ரே ரசல் பேட்டிங் பார்க்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அதாவது ரிங்கு சிங்கின் ஆட்டத்தை பார்ப்பதற்கு ரசிகர்கள் விரும்பவில்லை என்பதை அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார்.